சார் ஹெல்மெட்லாம் போட்டு வரீங்க, ஒண்ணு அந்த இதை வந்து கரெக்டா டைட்டா போடணும்.
டைட்டா போடுங்க. கீழே விழுந்தா கால் வெளியே விழுவாது.
அதுல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அதனோட அதெல்லாம் பிரிஞ்சு போயிடுச்சு, அது கிடையாது. இப்படி போட்டா அது நீங்க தட்டும் போது கீழே வந்துடும். இதனோட
போட்டு வர்றாங்க உங்களுக்கு.
வந்து எப்படி பாத்தீங்கன்னா ரோடு சேஃப்டி வாரம்னு சொல்லிட்டு நம்ம செலிப்ரேட் பண்றோம். எஸ்பி சார் வந்து ஹெல்மெட் போட்டு கரெக்டா அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்றவங்களுக்கு கண்டிப்பான முறையில அவரோட சார்பா இந்த ரோஸ் எல்லாம் கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவிக்க சொல்லியிருக்கிறாரு. Thank you sir. Sir helmet போட்டதுக்கு எங்க எஸ்பி சார் உங்களுக்கு கன்வே பண்ண சொல்லியிருக்காங்க. Thank you. Road safety அதனால நான் நீங்க ஹெல்மெட் போட்டதுனால மேடம் உங்களுக்கு நீங்களுமே பின்னாடி உட்காந்தாலுமே ஹெல்மெட் போட்டுக்கணும் சரியா? கேப்லாம் போட்டு வரணும். ஹஸ்பண்ட் வந்து போட்டு வந்ததுக்காக இறங்கி வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றும் அவசரம் இல்லை.
அவர் உங்களுக்காக தானே வந்து ஹெல்மெட்லாம் போட்டு ரொம்ப சேஃப்டியா வராங்க. அதனால நீங்க வந்து அவருக்கு thanks சொல்லி கொடுங்க. ஹெல்மெட் போட்டிருக்கிறதுக்காக சும்மா கொடுங்க, சிரிச்சு கொடுங்க. Thank you. எங்க எஸ்பி சார் சார்பாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Thank you.
வாங்க, வாங்கிட்டீங்களா?
எல்லாருக்கும் ஹெல்மெட் போட சொல்லி நீங்களும் சொல்லுங்க.
ஐயா இந்தாங்க, பத்து கட்டாங்க வாங்கி.
இந்தாங்க கேப் போடுங்க. நம்மளோட ஃபேமிலி இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த அவேர்னஸ். இந்த மந்த் ஃபுல்லாவே நம்மளோட ரோட் சேஃப்டி மந்தா கருத்து தான் கவர்மெண்ட் வெளியிடுறாங்க சரிங்களா? அதனால மேக்சிமம் கார்ல போனா சீட் பெல்ட் போடுங்க, பைக்ல போனா கண்டிப்பா ஹெல்மெட் போடுங்க. அதே மாதிரி ட்ரிபிள் ரைடு கண்டிப்பா பண்ணாதீங்க. உங்களோட பிள்ளைங்களை நீங்க கூட்டிட்டு போங்க. அது குட்டி அந்த வயசுக்கு மேல போகும்போது ட்ரிபிள் ரைடு ஆயிடும், பார்த்து கூட்டிட்டு போங்க.
ஓகே, இவங்களை
ஓகேவா சார்? அதாவது சாலை விதிகளை மதிச்சு நடக்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய மாசமா இந்த மாசத்தை வந்து கன்வே பண்றாங்க. அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி என்ன சொல்லியிருக்காருன்னா அவரோட சார்பா இந்த பொக்கேவை உங்களுக்கு எல்லாம் ஹெல்மெட் போட்டு வரக்கூடியவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு ஹெல்மெட் போட்டு வந்ததுக்காக. ஹெல்மெட் போடுறதுலயும் ஒண்ணு இருக்குங்க சார். இந்த ஸ்ட்ராப் இருக்குல்ல, நீங்க அந்த இங்க வாங்க மேடம், பக்கத்துல வாங்க. இது இருக்கு பாத்தீங்களா, இது வந்து சேஃப்டி.
இல்ல நீங்க கிரிப்பா மாட்டணும், அதான் சேஃப்டி.
இந்த சேஃப்டியை நீங்க மேக்சிமம் யூஸ் பண்ணணும். இந்த சேஃப்டி யூஸ் பண்ணா மட்டும்தான் நீங்க இன்கேஸ் ஏதாவது ஒரு வண்டி இடிக்கும் போது நம்மளோட ஹெல்மெட் என்ன ஆகாது, கலண்டு விழுகாது. இன்கேஸ் நம்ம விழுந்தாலும் நம்மளோட தலையை விட்டு அது தனியா போகாது. தலைக்குரிய ப்ரொடெக்ஷன் தான் அந்த இந்த சேஃப்டியான லாக் போடணும். நம்ம சும்மா எடுத்து போலீஸுக்கு பய பயந்து போட போட்டோம் அப்படின்னா அது யூஸ் இல்லை. நம்ம வீட்டுக்கு போன உடனே யார் நம்மளை ஃபர்ஸ்ட் தேடுவா? நம்ம பிள்ளைங்க, நம்ம ஒய்ஃப். அப்ப நம்ம சேஃப்டியா வீட்டுக்கு போகணும்ல, அதுக்காக தான் நம்மள ஹெல்மெட் போட்டு வர சொல்றாங்க. அந்த ஹெல்மெட்டை நீங்க எல்லாரும் யூஸ் பண்ணணும். இப்போ யூஸ் பண்ணி வந்திருக்க உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து நம்ம எஸ்பி சார் சார்பில் இந்த பொக்கேவை உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க கொடுக்குறோம். கொடுங்க மேடம், வாங்க ஏட்டியா கொடுங்க.
ஹெல்மெட் போட்டு
ஆ ஹெல்மெட் போட்டவங்க எல்லாரும் கொடுங்க.
ஐயா இந்தாங்க.
நீங்க எல்லாரும் தயவு செய்து ஹெல்மெட் போடுறது நம்ம ஃபேமிலிக்காகவும் நம்மளோட நன்மைக்காகவும் நினைச்சுக்கோங்க.
அப்படியே இருங்க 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 இருங்க.
போங்க சார்.
ஹெல்மெட் போட்டுக்கோங்க, அந்த இதை மாட்டிக்கோங்க.